அனைவருக்கும் வணக்கம். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து நாம் இப்போது பார்க்க போகிற தலைப்பு இதிகாச மனித வாழ்வும் இன்றைய நமது வாழ்வும் எப்படி மாற்றம் கொண்டுள்ளது என்றும் இதிகாசம் நம் வாழ்வில் எப்படி ஒன்றியுள்ளது என்பதையும் சற்று சிந்திப்போம். முதலில் நாம் எடுத்துக்கொள்வது கடவுள் நம்பிக்கை. ராமன் கடவுளாக இருந்து மனித பிறவி எடுத்து வாழ்ந்து காட்டினார். அவரை இறைவன் என்று ஒருவரும் சொல்லவில்லை. மனித குணத்தில் உயர்ந்தவன் என்ற நம்பிக்கையில் அவர் மீது அன்னை, தந்தை, உடன் பிறந்தவர்கள், நாட்டு மக்கள், ரிஷிகள் என இன பேதமின்றி அனைத்து மக்களும் ஒரே மாதிரி அன்பு செலுத்தினர். அவர் இறைவனின் அவதாரம் என்பது கடைசி வரை காட்டப்படவில்லை. சிவபெருமானிடம் பார்வதி ராமாயண கதையை கேட்டபோதும் ஏன் ராமன் இவ்வளவு துன்புறுகிறார்? அவரது பிறப்பு இறைவனாகிய விஷ்ணுவின் அவதாரம் தானே. அவரது சக்தியை கொண்டு துன்பங்களை எளிதாக களையலாம் அல்லவா? துஷ்டர்களை எளிதாக வதைக்கலாமே என்று வினவ, ராம அவதாரம் படைக்கும் போதே எந்த விதமான அதீத சக்திகளை பயன்படுத்தக்கூடாது, சாதாரண மனித சக்தியை கொண்டு நல்வழியை கடைபிடித்து நியாய தர்ம வழிகளில் நடந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதே. அதனால் சாதாரண மனிதனாக பிறப்பெடுத்து அவர் மனித பிறவியின் கடமைகளை, தர்மத்தை, உண்மையை நிலைநாட்டி தீயவர்களை அழிக்க வேண்டும். இதுவே ராமன் பிறப்பெடுத்ததற்கான காரணம் என்று குறிப்பிடுவதாக நாம் அறிகிறோம். எனவே மனித பிறவி எடுத்த நாம் நமது புத்தி, சக்தி இவற்றை கொண்டு தர்ம வழியில் ந சிந்தித்து செயல்புரிய வேண்டும். அது எப்படி முடியும் என்ற கேள்வியை எழுப்பக்கூடாது என்பதற்காகத்தான் ராமன் வாழ்ந்து காட்டியுள்ளார். இதே போல மகாபாரதத்தில் கிருஷ்ணனும் மனித பிறவி எடுத்தார். ஆனால் அவரை இறைவன் என்று உணரச் செய்து மனிதருடன் இணைந்து பல சக்திகளை பயன்படுத்தி இறைவனின் அவதாரம் என்று உணர்ந்த போதும் உணர்த்திய போதும் பல கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டு ஒரு எல்லைக்குள் தனது சக்தியை வெளிப்படுத்தியும் மற்றவரை இயக்கியும் வாழ்ந்து காட்டினார். ஏன் மற்றவர்களின் சாபத்திற்கும் ஆளானார் என்று அறிகிறோம். ஆனால் ராமன் எந்த சாபத்திற்கும் ஆளாகவில்லை. மேலும் ஒருவர் கூட ராமனை தவறாக சொல்லவில்லை. தாடகை முதல் ராவணனை தவிர அனைத்து அசுரர்களும் மரண தருவாயில் தன்னை உணர்ந்தல் அல்லது தன் தீய செயல்களை எண்ணி ராமன் என்ற மனிதன் வருவான், அவரை சந்திக்கும் போது அந்த நாளில் தனது பாவங்கள் தீரும் என்று உணர்ந்து மனிதரில் உயர்ந்த குணமுள்ளவன் என்று அவரை போற்றி காத்திருந்தனர். கிருஷ்ணன் பல இடங்களில் சற்று சினம் கொள்ளும் சூழ்நிலை உருவானது. ஆனால் ராமன் சிறிதும் கோபம் கொள்ளவில்லை. ராமனை யாரும் குறை கூறவில்லை. நீ செய்வது சரியல்ல, உன் நடத்தை சரியல்ல என்பது போல யாரும் கூறவில்லை. அதனால் ராமன் சாபம் ஏற்றுக்கொள்ளவோ கோபம் கொள்ளவோ வாய்ப்பு ஏற்படவில்லை. ஆனால் நாம் நமது வாழ்வில் காலை முதல் இரவு வரை எத்தனை பேர் நம்மை குறை கூற கேட்கிறோம். நாம் தவறு செய்யாத போதும் நம்மை குறை கூறி கேட்டு மனம் சங்கடப்படுவதை நம்மில் எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம், உணர்ந்து வேதனை கொள்கிறோம். ராமன் கோபம் கொள்ளவில்லை, அமைதியாக பேசினார் என்பது ஒரு வழி. முதலில் அவர் அமைதி காத்தார். அதையே ஏன் நாம் செய்யக்கூடாது? நம்மை எத்தனை பேர் கோபம் கொள்ளச் செய்தனர் என்று எண்ணிக்கை கொள்வதை விட்டுவிட்டு நாம் எத்தனை பேரிடம் அன்பாக நடந்து கொண்டோம் என்று தினம் ஒரு முறை சிந்தித்தால் எவ்வளவு இனிதாக நமது பயணத்தை, அதாவது வாழ்க்கை பயணத்தை அழகாக நடத்தி கொண்டு செல்ல முடியும். இதுபோல் பல கருத்துக்களை நாம் பகிர்ந்து நலம் பெறுவோம். புராணங்கள் என்பது பொதுவான ஒன்று. அதில் அவரவர் கருத்துக்களை நல்ல சிந்தனைக்காக எடுத்துக்கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.